அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக பிரியதர்ஷினி கன்னியாகுமரியிலிருந்து கேட்டிருக்காங்க குருஜி. தங்களுடைய ஆசிரமத்திற்கு நான் வந்து செய்வினை பூஜை செய்து கொண்டு வந்தேன். நான் இதற்கு முன் பல இடங்களுக்கு சென்று செய்வினைகளுக்கு பூஜை செய்திருக்கிறேன். எங்கும் இல்லாத மாற்றத்தை அங்கு உணர்ந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் தற்போது செய்வினை பயத்தில் இருந்து நீங்கி நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுக்கு காரணம் நீங்கள் தான். உங்களை வணங்குகிறேன். நீங்கள் செய்யும் செய்வினை கழிப்பு பூஜை முறைகளை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன். அது எனக்கும் என்னை போன்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும்.
செய்வன பூஜை எப்படி பண்றோம்னு கேட்குறாங்க. எப்படி பண்றோம், அது என்ன முறை அப்படின்னு இல்லையா? அதாவது செய்வன கழிப்பு முறை என்றது இருக்குதான்ற முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் வந்தவங்களுக்கு. அது இருக்குதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நிரூபணம் செஞ்சு காமிச்சிருவோம். வெறும் வாய் வார்த்தையிலேயே சொல்றதையே நம்பிடுங்கன்னு யாருக்கும் சொல்றது இல்லை. நிரூபணம் செஞ்சு பாரு, உங்களுக்கு செய்வன இருக்கே இல்லையா, உங்க வாயாலேயே நான் அதை சொல்ல வைக்கிறேன் பாருங்கன்னு சொல்ல வச்சு நிரூபணம் செஞ்சு காமிச்சிருவோம். காமிச்சதுக்கு அப்புறமா காளியாகம் நடக்கும். காளியாகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு விநாயகர் ஹோமம் நடத்துவோம், கணபதி ஹோமம்னு சொல்லுவோம், சரஸ்வதி யாகம்னு சொல்லுவோம், லக்ஷ்மி யாகம்னு சொல்லுவோம், வரலட்சுமி பூஜைன்னு சொல்லுவோம், சண்டி ஹோமம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எத்தனையோ ஹோமங்கள் சொல்லுவோம். எத்தனை ஹோமங்கள் எத்தனை யாகங்கள் செய்தாலும் எல்லாத்துலேயும் ஒரு வரன் கேட்கறது உண்டு. எந்த வரனும் கேட்காம ஒரு யாகம் கூட கிடையாது. கணபதி ஹோமம் செஞ்சோம் அப்படின்னா ஒரு ஆபீஸ் ஓப்பனிங்கோ இல்லை வந்து ஒரு வீடு கிரகப்பிரவேசத்துக்கோ ஒரு நிலம் பூமி வாங்கும் போதோ ஏதோ ஒண்ணுத்துக்கு தான் அந்த கணபதி ஹோமங்கள் நம்ம செய்வோம். வாங்கும் போதே அந்த செய்யும் போதே நான் இதுக்கு மேல் செய்யற வேலையெல்லாம் வெற்றி அடையட்டும், இந்த இடத்துல நான் என்னென்ன வேலை செய்ய போறேன், இந்த வீடு கட்ட போறேன், இப்படி பண்ண போறேன், அப்படி பண்ண போறேன், அதெல்லாம் வெற்றி அடையட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி தான் கேட்போம். சரஸ்வதி யாகங்கள் செய்யும் போது கலை சார்ந்த விஷயம், நான் கார்பெண்டர் வேலை பண்றேன், நான் பிஓபி வேலை பண்றேன், நான் கையில வந்து கலை செஞ்சு என்னுடைய கலை தான் என்னுடைய தொழில், என்னுடைய கலை நல்லபடியா வளரட்டும் அப்படின்னு சரஸ்வதி யாகம் பண்ணுவோம். லட்சுமி யாகம் பண்ணும்போது பணம் நல்லா வந்து சேரட்டும், நான் ஃபைனான்ஸ் தொழில், எனக்கு பணம் நல்லா, ஏதோ ஒரு வரன் கேட்காம ஒரு யாகத்தை பண்ண மாட்டோம். ஆனா காளியோட யாகத்துல மட்டும் அது கிடையாது. நாம செய்யற காளி யாகம் வந்து அகோர காளி தேவி யாகம். அகோர காளி தேவி யாகம். இந்த அகோர காளி தேவி யாகத்துல இது நம்ம இவங்க சொல்லுவாங்க என்னன்னு, சிஷ்யர்கள் இங்கிருந்து போனாங்க. நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தோம். அங்க செய்யும் போது ஆசிரமத்துல ஜோதிபடத்தை செய்யும் போது பலிக்குது, ஆனா நாங்க வந்து தனியா செய்யும் போது பலிக்க மாட்டோம், என்ன காரணம் அப்படின்னு. ஏன்னா உருவத்தின மந்திரங்கள் அவ்வளவு.
அந்த காளி சிலை பிரதிஷ்டை செய்யறதுக்கு நாங்க பட்ட கஷ்டங்கள், அதுக்கு உருவேத்தின மந்திரங்கள், அதுக்கு உருவேற்றப்பட்டது, அங்க வச்சிருக்கக்கூடிய தகடு, பிரதிஷ்டை தகடுக்கு லட்சக்கணக்கான மந்திரங்களை படிச்சு உருவேத்தினது, அந்த சக்தியை அங்க கொடுத்துருக்கிறது மொத்தமும் அந்த யாகம் நடத்துற இடத்துலயே பிரதிஷ்டை பண்ணிருக்கோம். மொத்த சக்தியும் அந்த யாகம் நடத்துற இடத்துல வச்சிருக்கோம். அந்த யாகம் அங்க சூடு ஏறுது, நெருப்பு போடுறாங்கன்னா அதுக்கு கீழே ஒரு சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணிருக்கோம். அதுவும் காளி தகடு. காளி தகடு மேலதான் நீங்க யாகமே நடத்துறீங்க. அந்த யாகம் நடத்துற இடத்துக்கு கீழே, யாகம் நடத்துற இடத்துக்கு கீழே ஒரு அடியில அந்த தகடு இருக்குது. அந்த சூடு அங்க ஏறதான் செய்யும், சூடு ஏறாம இருக்காது. அந்த சூடு ஏறும்போது அந்த வேலை செய்யும் அந்த தகடு. அந்த மாதிரிதான் பிரதிஷ்டைகள் செய்யப்பட்டிருக்கு. அந்த இடத்துல என்ன பண்றோம், அகோர காளி தேவி யாகம் நடத்துறோம். நடத்தும் போது அகோர காளி தேவி மந்திரம் வந்து படிக்கிறவர் வந்து காளி உபாசனை செஞ்சவர், காளி உபாசனை செய்யாதவர் படிக்க முடியாது. காளி உபாசனையோட முறை என்ன அப்படின்னா 12 நாட்கள் ஆணா இருந்தா பெண் முகம் பார்க்க கூடாது, பெண்ணா இருந்தா ஆண் முகம் பார்க்க கூடாது. அதாவது உடம்புல இருந்து சுரக்கக்கூடிய ஆண் தன்மையோ பெண் தன்மையோ சுரக்க கூட கூடாது. வெளியேறுறதுன்றது வேற, உள்ள இருந்து சுரக்க கூட கூடாது.
சுரக்க கூட
அந்த அளவு கட்டுப்பாடோட இருக்கணும்னா ஆணா இருந்தா பெண் முகம் பெண் குரல் கேட்கக்கூடாது, பெண்ணா இருந்தா ஆண் முகம் ஆண் குரல் கூட கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகளோட 12 நாட்கள் இருந்து காலையும் மாலையும் மந்திரங்களை படிச்சு இரவு 12 மணிக்கு யாகங்கள் நடத்தி தொடர்ந்து பண்ண முடிச்சவங்க தான் காளி உபாசனை பண்ணவங்க. இதுல தோத்தவங்க பல நூறு பேர், ஜெயிச்சவங்க கொஞ்சம் சில பேர் தான்.
கடுமையான கட்டுப்பாடு,
அதெல்லாம் கட்டுப்பாடுகளோட தான் செய்யணும். அந்த மாதிரி கட்டுப்பாடுகளோட செஞ்சு காளி உபாசனை செஞ்சவங்க உட்காந்து காளி மந்திரம் படிப்பாங்க. என்ன படிப்பாங்க? வா காளி தேவின்னு படிப்பாங்க. அந்த மந்திரத்தோட இது அதுதான், வா காளி தேவி வந்து என்னை காப்பாதுன்னு படிப்பாங்க. அந்த மாதிரி படிக்கிற மந்திரங்கள் படிக்கும்போது இவங்க பூ வந்து தூக்கி நம்ம என்ன சொல்லுவோம், பூ அர்ச்சனைன்னு சொல்லுவோம் இல்லையா? நாங்க வந்து சமர்ப்பணம் பண்றதுன்னு சொல்லுவோம். நம்ம தமிழ்ல சொல்றதுன்னா பூ அர்ச்சனை பண்றோம்னு சொல்லுவோம். அர்ச்சனை பண்ணுவோம் ஒரு மந்திரத்துக்கு ஒரு தடவை. அந்த மாதிரி மந்திரம் பண்ணும்போது அங்க உக்காந்துருக்கவங்க, யாகத்துல உக்காந்துருக்கிறவங்க யாருக்கு செய்வன பாதிப்பு இருக்கோ அவங்கள உட்கார வச்சிருப்போம். உட்கார அவங்களுக்கு என்ன சொல்லியிருப்போம், கையில வந்து ஒரு தட்டு கொடுத்து தாம்பூல தட்டுல 108 மூலிகையும் கலந்து போட்டிருப்போம். மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் போட்டிருப்போம். அந்த 108 யாக மூலிகையும் கலந்ததை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து யாகத்துல போட்டுவாங்கன்னு சொல்லுவோம். அந்த போடும்போது, அது சமர்ப்பணம் பண்ணும்போது, போடும்போது இல்ல சமர்ப்பணம் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக அப்படி சொல்றேன். அது போடும்போது என்ன சொல்லணும் அப்படின்னா சர்வதோஷ நிவாரணாய சுவாக அப்படின்றத மனசுக்குள்ள சொல்லுங்க. ஏன் எனக்கு செய்வன தோஷம் தானே, நான் ஏன் சர்வதோஷம்னு சொல்லணும் அப்படின்ற கேள்வி வரலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு தோஷமும் நான் என்னை விட்டு போகணும்னு காளிகிட்ட கேட்கறது கிடையாது. எப்படி வந்து விநாயகர்கிட்ட அவங்க கிட்ட இவங்க கிட்ட எல்லா வரணும் வேணும்னு கேட்கிறோமோ, காளி தேவி யாகத்துல மட்டும் நம்மளை விட்டு போகணும் தான் கேட்கணும். ஏன்னா அழிக்கிறவ வதம் செய்யறவ தான் முக்கியமானவ காளி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அழிப்புக்கு வதம் செய்யறதுக்கும் தான் சிறப்பு. இப்ப சொல்லுவாங்கல்ல, இந்த சாமியோட சிறப்பு என்ன, இந்த சாமியோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ குரு பகவான் கிட்ட போயிட்டு இந்த சாமி சூரசம்ஹாரம் பண்ணுவார், அதுதான் சிறப்பு சொல்ல முடியுமா? அவர் அமைதியா ஒரு மூலையில உட்கார்ந்து தியானம் பண்றார். ஒரு குரு பகவானை வணங்குறது அவரை வணங்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒரு கடவுளுக்கு ஒரு சிறப்புன்னா, அந்த காளி தேவியோட கடவுளுடைய சிறப்பு என்ன அப்படின்னா வதம் செய்யறது.
நேத்தே சொன்ன 8 கரங்கள் சூலமும் மான்மல டக்கையும் உடுக்கையும் கட்கமும் கேடையும் கொண்ட கர்ஜனையோடு நிற்கக்கூடிய இந்த காளி தேவி, அந்த மாதிரி மந்திரங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரிதான் காளி தேவி அப்படின்னு. அப்போ அந்த காளி தேவியோடைய சக்தியால என்னென்ன தோஷங்கள் போக்க முடியும்? 108 வகையான தோஷங்கள். ஏவல், பில்லி, சூனியம், ராசி தோஷம், நட்சத்திர தோஷம். என்ன ராசி தோஷம், என்ன நட்சத்திர தோஷம், இந்த ராசியும் இந்த ராசியும் சூழக்கூடாது, சேரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம அதை சேர்த்து வச்சிருப்போம், இல்ல சேர்ந்திருப்போம். இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் சேரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம சேர்த்து வச்சிருப்போம். சித்தப்பன் மகள் ராசியா இருக்கும், அதை நம்ம சேர்த்து வச்சிருப்போம், அல்லது சேர்ந்திருப்போம். அந்த தோஷங்களும் கர்ம வினை தோஷங்களும் சாபங்களும், யாருக்கும் என்னவோ தப்பு பண்ணிருப்போம், சாபங்களும், எறும்பு மெரிச்சிருப்போம், ஈய மெரிச்சிருப்போம், கொசுவை கொண்டு இருப்போம், எவ்வளவு உயிர்களுக்கு சாகிறதுக்கு நம்ம காரணமா இருந்திருப்போம். இந்த எல்லா தோஷங்களும் சேர்ந்து தான் 108 வகையான தோஷம். இந்த 108 வகையான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு யகம் என்ன, ஒரு இடம் அப்படின்னா, ஒரு யக்னம் அப்படின்னா, அது யக்னம்னா ஹோமம், ஒரு ஹோமம் அப்படின்னா அது அகோர காளி தேவி யாகம். அந்த அகோர காளி தேவி யாகத்துக்கு பிரதானமான இடம் என்ன சுடுகாடு. சுடுகாட்டுலதான் அதை பண்ணணும். புரியுதா? சுடுகாட்டுலதான் அதை பண்ணணும், மயானத்துலதான் அதை பண்ணணும். ஆனா மயானத்துல இந்த காலத்துல பண்ண முடியாததுக்கான சட்டங்கள்லாம் ரொம்ப கடுமையா இருக்கிறதுனால சுடுகாட்டுல போய் பூஜை பண்ண முடியாதனால அந்த சுடுகாட்டுல என்னென்னலாம் இருக்குமோ, என்னெல்லாம் இருக்கிறதுனால அது சுடுகாட்டுன்னு சொல்றோமோ அந்த பொருட்களை எல்லாம் தான் எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கோம். அதனாலதான் அதை உள்ள சேர்த்துறது இல்லை. காளிகிட்ட எது செஞ்சாலுமே நாங்க உள்ள கொண்டு வராத காரணம் அதுதான். அகஸ்தியர்கிட்ட சொல்லிடுவோம். அகஸ்தியர் ரூமுக்கு வாசப்படி இருக்கும், வாசப்படிக்கு வெளியே தான் காளி தேவி சிலை இருக்கும். அங்க என்ன சொல்லுவாங்க, போயிட்டு வந்தவங்கள காய் கால் கழுவாம அகஸ்தியர்கிட்ட வராதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி காளி தேவி கிட்ட எந்த எலுமிச்சை பழம் வாங்கினாவோ தாயத்து வாங்கினாவோ அது கொண்டு அகஸ்தியருக்குள்ள வராதீங்க, அப்படியே கொண்டு வீட்டுக்கு போயிடுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த மாதிரி பொருட்களை தான் அங்க வச்சிருக்கோம். அதன்படி வச்சு அந்த 108 தடவை நாங்க மந்திரம் படிச்சு, 108 தடவை நாங்க மந்திரம் படிக்கும் பொழுது எங்க கூடயே சேர்ந்து அவங்கள சர்வதோஷ நிவாரண சுவாகான்னு சொல்ல வச்சு, அதுக்கப்புறம் சாந்தி ஹோமம் பண்ணி முடிச்சு அங்க காளி தேவி கிட்ட பாதத்துல வச்ச எலுமிச்சை பழத்தை எடுத்து அவங்க கழிப்பு கழிப்போம். அதான் கழிப்பு கழிக்கிறது. கடைசியா வந்து கழிப்பு கழிக்கிறது. கழிப்பு கழிக்கிற சில மந்திரங்கள்லாம் படிச்சு கழிப்பெல்லாம் கழிச்சு அவங்களுடைய கட்டை அந்த எலுமிச்சை பழத்தை உடைச்சு அமுச்சு விட்டோம் அப்படின்னா அப்பவே அந்த ஸ்பாட்லயே கிளியர். ஆனா அவங்க உணர்றதுக்கு 48 நாள் ஆகலாம், 3 மாசம் ஆகலாம், 6 மாசம் ஆகலாம். ஏன்னா அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விட்டு போகும், அப்போதான் உணர்வாங்க. ஆனா அந்த செய்வினைன்றது அன்னையோட கிடையாது. இப்படிதான் நம்ம காளியாகம் பண்றது. இதுதான் முறையும் கூட, இப்படிதான் பண்ணணுமே கூட, இப்படிதான் முறையுமே கூட. ஆனா மந்திரங்கள் வேற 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 உண்டு. உள்ள பிரதிஷ்டை பண்றதுக்கு வேற மந்திரம், காளிகிட்ட பிரதிஷ்டை பண்றதுக்கு வேற மந்திரம், காளி அவராளைக்கிறதுக்கு வேற மந்திரம். புரியுதா? இதெல்லாமே உண்டு. நம்ம அர்ச்சனை பண்ணும்போது ஒரு மந்திரம் சொல்லுவோம், சரபேஸ்வர மந்திரம்னு சொல்லுவோம். அந்த சரபேஸ்வரர் சொல்லலாம் மந்திரம் சொல்லாம அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா காளி தேவியோட பவர் கிடைக்காது. அந்த சரபேஸ்வர மந்திரம் சொல்லணும். ஏன்னா காளி தேவிக்கு எதுக்குங்க சரபேஸ்வர மந்திரம் சொல்லணும்?
எனக்குமே அந்த கேள்வி.
சரபேஸ்வர மந்திரம் படிச்சாகணும். அந்த சரபேஸ்வர மந்திரம் படிச்சாதான் அந்த காளி தேவியுடைய மந்திரம் வந்து செயல்படும். இதெல்லாம் விஷயங்களும் இருக்குது.
இது எல்லாம் கலவையா கலந்ததுதான் செய்வினை கழிப்பு பூஜை. அவங்க எங்கேயும் போய் இதை செய்யாததுனால, அதை நம்ம செஞ்சதுனால அவங்களுக்கு கழிஞ்சிருக்கு. கழிஞ்சதுல காளி தேவிக்கும் அகஸ்தியருக்கும் தான் நன்றி சொல்றோம், எனக்கு கிடையாது. எல்லாம் அவங்களுடைய செயல், அவங்களுடைய சீடனாகவும் அவங்களுடைய அடியனாகவும் தான் நான் இருக்கிறேன்.
நன்றி guruji, நன்றி நேயர்களே.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். 20 வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் guruji Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். 236 வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.